It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஒரு தடவை மத்திய அரசு நிதி ஒதுக்குது சார் தூர்வாரதற்குன்னு சொல்லி, அந்த நிதிகள் சரியான முறையாக சரியான நிலத்தடி நீர் மட்டமும்.
அதான் பிரச்சனைங்கண்ணா. பிரச்சனையே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மத்திய அரசு குறிப்பாக நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. நமக்கு தெரியும், முதலமைச்சராக அப்ப இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் ஆட்சியில 100 நாள்ல 1 லட்சம் குளம் வெட்டினாங்க. மக்களை எல்லாம் சேர்த்து 100 நாள்ல 1 லட்சம் குளங்கள் அந்தந்த கிராமத்தில் வெட்டினாங்க, ஒரு மக்கள் மூமெண்டா. அப்ப குஜராத்தினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா இதனால் 13 மீட்டர், 13 மீட்டர் வந்து குஜராத்தினுடைய நீர்மட்டத்தை அப்ப 2001 ஆட்சி காலத்தில் இருந்தபோது உயர்த்தி காட்டினாங்க. எதுக்குன்னா, எந்த அளவுக்கு குளங்கள் வெட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு மராமரத்து பணிகள் செய்கின்றீர்களோ, அந்த அளவுக்கு தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். இது குஜராத் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இன்னைக்கு அதே முறையை இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும் நம்முடைய பிரதமர் விரும்புகிறாங்க. குறிப்பாக அந்த மராமரத்து பணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மராமரத்து பணிகளில் பார்த்தீங்கன்னா ஏரி, கால்வாய் தூர்வாரணும். குறிப்பாக கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி வறட்சி காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாத காலம் குடிப்பதற்கு நீர் வர வேண்டும் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்ல அதை சரியா பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர்மட்டத்தை உயர்த்தணும். இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு அதில் ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை, வறட்சி என்பது போன ஆண்டை விட 10% அதிகம், அடுத்த ஆண்டு இப்போ விட 10% இருக்கும். அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த 3 நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது.
சார், இப்போ இந்த ஜல்சக்தின்னு நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் இல்லையா சார், அந்த திட்டம் கூட இங்கே கோயம்புத்தூர்ல ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விசேஷம் வருது சார்.
ஆனா காரணம் என்னன்னா, இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கறத நோக்கம். ஆனா எப்படி கொடுப்பீங்க? ஸோ சோர்ஸ்ல இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது சோர்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து, ஆர்ஜின் பாயிண்ட்ல இருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும். ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி அவருடைய கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும். இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை.
அல்லது தண்ணி வர்றதில்லை, அல்லது சோர்ஸ்லேருந்து சரியாக கனெக்ட் பண்ணல. அதுவும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கூட இருக்குது. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும். காரணம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, செக் பண்றதில்லை, ரிவ்யூ பண்றதில்லை. ஆனால் ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் மாநில அரசினுடைய மெத்தன போக்குனால இது ஒரு ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி.
சார், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எப்பொழுதுமே தொடர்பு இருக்குண்ணா. ஏன்னா எப்படி ஆன்மீகம் வந்து அறம் சார்ந்து இருக்க வேண்டுமோ அரசியலும் அறம் சார்ந்து இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அரசியல்வாதிகள் வெறும் ஒரு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதனால் நான் ஆன்மீகவாதி என்று காட்ட முயற்சிக்கின்றார்கள். அது உண்மையான ஆதிகம் இல்லை. மதகுருமார்கள், நம்முடைய ஆதீனங்கள் அவர்களை பார்த்து அப்பப்போது அவருடைய அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தி கொண்டு ஒரு நேர்வழி பாதையில ஒரு ஆன்மீகம் தான் நடத்தும். அதாவது ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்கள் பணிக்கு வரும் பொழுது அறநெறி பின்பற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் இருக்க வேண்டும். ஆன்மீகம் எப்போ வருங்கன்னா சாதுக்கள், சன்னியாசிகள், ஆன்மீகவாதிகள் அவருடைய தொடர்பு இருக்கும் பொழுது, அவருடைய அறிவுரைகளை கேட்கும் பொழுது மட்டும்தான் அந்த நேர்வழி பாதை கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே மடங்களுக்கு, ஆதீனங்களுக்கு, மத குருமார்களுக்கு, சன்னியாசிகளுக்கு, சாதுக்களை எப்பொழுதும் நான் சந்திப்பதற்கான நோக்கம், நம்முடைய பாதை கொஞ்சம் தடம் புரண்டு சென்றாலும் கூட அவங்கள்ட்ட அறிவுரை கேட்கும் பொழுது மறுபடியும் நேர்வழி பாதைக்கு வருவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையில தொடர்ந்து என்னுடைய பயணம் மதகுருமார்களை, சன்னியாசிகளை, சாதுக்களை சந்திக்கிற பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, பாப்பா.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.